Taste Daily.
இப்போதான் வந்து முதல்வர் வந்து வெளிநாட்டு பயணம்லாம் முடிச்சுட்டு வந்தார். இது குறித்து அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், இல்லை மருத்துவர் ராமதாஸாக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்லலாம் வந்து பெரிய பெரிய அளவு தொகையை கொண்டு வராங்க, நீங்கள் இவ்வளோ கம்மியாக கொண்டு வரலாமா விமர்சனம் வைக்கிறாங்க. எப்படி பார்க்குது பாமக இந்த விவகாரம்?
ட்விட்டர்ல வர வச்செல்லாம் சொல்றேன்.
திமுகவினுடைய தரவுகள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
நான் கேட்கறது தமிழக
6,65,000 கோடி நம்ம முதலீடு இழுத்திருக்கோம்னு சொல்றாங்க அவங்க.
அரசு சொல்லிச்சா? ஏன் இது வரைக்கும் அவருக்கு தமிழக அரசு சொல்லாத நியூஸ்லாம் உங்கள்கிட்ட இருக்கே, எப்படி இருக்கு?
அப்போ திமுக போய் சொல்லுது,
தமிழக அரசு சொல்லுங்க. நீங்க திமுக என்ன சொல்லணும்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழக அரசு அபிஷியலா வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்காங்களா? நமக்கு 7000 கோடி. தமிழ்நாட்டினுடைய நிர்வாகம் என்ன, தமிழ்நாட்டினுடைய வளம் என்ன, தமிழ்நாட்டுடைய மனித வளம் என்ன, இயற்கை வளம் என்ன, கனிம வளம் என்ன, துறைமுகங்கள் என்ன, சாலை கட்டுமானங்கள் என்ன, மின் கட்டுமானங்கள் என்ன, புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் உள்ள மனித வளத்தினுடைய திறன் என்ன, ஸ்கில் எவ்வளவு இருக்கு இளைஞர்களுக்கு, இதெல்லாம் இருந்தும் முதலீட்டு தொகை 7000. ஸோ இது நம் தமிழக அரசு சும்மா ஒரு விளம்பரத்துக்காக மு.க. ஸ்டாலின் அவர்களும் TR Balu அவருடைய மகன் அவர்களும் சும்மா ஒரு விளம்பரப்படுத்துறாங்க. அப்போ ஊடகவாளராக ஏதோ ஒரு பைத்தியக்காரத்தனமா திமுகவை பற்றி ஒரு லிஸ்ட் கொடுத்துன்னு சொன்னா நாங்கள் வந்து ஒத்துப்போமா? சொல்லுங்க, நாங்கள் ஒத்துக்கணுமா? எந்த வித தரவும் இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, நாங்கள் ஒத்துக்கணுமா?
ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தம் செயல்படுத்துறதுக்கு காலம் எடுக்கும்ல, காலம் எடுக்கிறதுக்குள்ளே நீ கேள்வி வச்சிருக்கீங்களேன்றதாங்க.
நான் கேட்கறது என்ன, எனக்கு பதில் சொல்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்கட்டும், மக்களுக்கு பதில் சொல்ல வேணாமா?
கண்டிப்பா சொல்லலாம்.
மக்கள் என்ன ஒன்றும் தெரியாதுங்களா? மகாராஷ்டிராவை விட தமிழ்நாட்டில் எந்த வளம் இல்லை. அங்க நிர்வாகம் நல்லா இருக்கு, இங்க உங்களுக்கு நிர்வாகம் நல்லா இருக்கு. அங்க மகாராஷ்டிரா மக்களுக்கு, மராத்தா மக்களுக்கு நியாயமாக நேர்மையாக ஒரு அரசு இருக்கிறது. இங்க உங்களுக்கு தமிழக மக்களுக்கு ஒரு நியாயமான நேர்மையான ஒரு அரசு இல்லை. 5 நாள் சென்று கர்நாடகாவில் இருக்கிறவங்க 21,000 கோடி வாங்கி நீங்க சிஎம் போலங்க கர்நாடகாவில், நீங்க ஆனால் சிஎம்ஏ போறேன் கிளம்பி.
இந்த விவகாரத்திலும் தமிழக அரசு ஒரு சுணக்கமாக தான் இருந்திருக்கிறாங்க.
அதனால தான் மருத்துவர் ஐயா சொல்றாங்க, இது ஒரு ஏமாற்று வேலை, தமிழக அரசின் மிகப்பெரிய தோல்வி, மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தோல்வி.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான vinoba bhoopathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போதான் வந்து முதல்வர் வந்து வெளிநாட்டு பயணம்லாம் முடிச்சுட்டு வந்தார். இது குறித்து அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், இல்லை மருத்துவர் ராமதாஸாக இருக்கட்டும், விமர்சனம் வேற வைக்கிறாங்க. கடந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்லலாம் வந்து பெரிய பெரிய அளவு தொகையை கொண்டு வராங்க, நீங்கள் இவ்வளோ கம்மியாக கொண்டு வரலாமா விமர்சனம் வைக்கிறாங்க. எப்படி பார்க்குது பாமக இந்த விவகாரம்?
மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் 54வது டேவோஸ்ல வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் நடந்தப்ப அவர் போய் அங்கே அந்த மாநாட்டில் பங்கு பெற்று அவர் பெற்று வந்த முதலீட்டு தொகை எவ்வளோ தெரியுங்களா? 3.5 லட்சம் கோடிகள். எவ்வளோங்க? 3.5 லட்சம் கோடி மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் திரு ஷிண்டே அவர்கள். ஓகேங்களா? கார்கே உடைய மகன் அவர்கள் வந்து கர்நாடகாவோட ஒரு அமைச்சராக இருக்காரு. அவரு அந்த இண்டஸ்ட்ரி அமைச்சர்லாம் சேர்ந்து அவர்கள் வெளிநாடுக்கு ஒரு 7 நாள் போய் அவர்கள் போய் ஒரு முதலீடை கொண்டு வந்தாங்க. அதோடைய அளவு எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? கிட்டத்தட்ட 21,000 கோடிகள். ஓகேங்களா? தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் 7 நாள் தான் அமெரிக்கா போனாரு. போனதுல அவங்க கொண்டு வந்தது 31,500 கோடி. ஓகேங்களா? அப்ப 3.5 லட்சம் கோடி மகாராஷ்டிரா, 31,500 கோடி தெலுங்கானா, 21,000 கோடி கர்நாடகா. 17 நாள் சுற்றுப்பயணம் சென்று 18 நிறுவனங்களை சந்திச்சு வெறும் 7,000 கோடி தான் தமிழக முதலமைச்சரால் கொண்டு வர முடிஞ்சது. 3.5 லட்சம் கோடி எங்க இருக்குது, 7,000 கோடி எங்க இருக்குது? அவர் போனது 2 நாள், இவர் போனது 18 நாள்.
இந்த உலக முதலீட்டார் மாநாட்டுல நம்ம கூட 6 லட்சம் கோடி அளவுக்கு நம்ம
எங்க உலக முதலீட்டுல வெள்ளை அறிக்கை இருக்கா?
உலக முதலீட்டு மாநாடு இங்க சென்னையில் நடைபெறும்.
அரசு வெள்ளை அறிக்கை பத்தி பேசுறீங்களா இல்ல சும்மா சொல்றீங்களா?
திமுக தரப்புல சொல்றாங்க.
திமுக இல்ல, நான் சொல்லி தமிழக அரசு சொல்லிச்சா?
இல்ல, திமுக அரசு தரப்புல இருந்து நம்ம சொல்றாங்க.
அதோட விட்டுருங்க. தமிழக அரசு சொல்லிச்சா? அதை சொல்லக்கூடாது.
சரி,
நான் சொல்றது அரசுகள், புரியுதுங்களா? அரசுகள் அது அவ்வளோ பெரிய 6 லட்சம் சும்மா போற போக்குலாம் சொல்லக்கூடாதுங்க. இது நீங்க ஒரு ஊடகவியலாளர் படிச்சவர், ட்விட்டர்ல வர வச்செல்லாம் நான் கேட்கறது தமிழக அரசு, தமிழக அரசு சொல்லிச்சா?
திமுகவினுடைய தரவுகள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். 6,65,000 கோடி நம்ம முதலீடு இழுத்திருக்கோம்னு சொல்றாங்க அவங்க.
ஏன் இது வரைக்கும் அவருக்கு தமிழக அரசு சொல்லாத நியூஸ்லாம் உங்கள்கிட்ட இருக்கே, எப்படி இருக்கு?
அப்ப திமுக போய் சொல்லுது அப்படிதானே?
நாம தமிழக அரசு சொல்லுங்க. நீங்க திமுக என்ன சொல்லணும்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழக அரசு அபிஷியலா வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்காங்களா? அப்ப 3.5 லட்சம் மகாராஷ்டிரா, 31,000 கோடி தெலுங்கானா, 21,000 கோடி கர்நாடகா, தமிழகம் 7,000 கோடி. அதில் இருக்கிற முக்கியமான இந்த 7,000 கோடிலையும் பல நிறுவனங்கள் ஆல்ரெடி இந்தியாவில் இருக்கு, தமிழ்நாட்டிலே இருக்கு. இதற்கு முதலமைச்சர் போகணும்னு அவசியமே இல்லை. ஒரு துறை செயலாளர் இருக்காங்கல்ல, செக்ரட்டரிஸ், IAS அதிகாரி, அவங்க போனாலே இந்த முதலீடு வந்துடும். முதலமைச்சர் கஷ்டப்பட்டு இங்கேருந்து போய் அவர் உடலை வருத்தி 17 நாள் அங்கே டூர் போய் அங்கே போய் நான் எல்லாரையும் நேரடியாக பார்க்குறேன்னு சொல்லியும் முதலமைச்சர் மேல நம்பிக்கை இல்லை. முதலமைச்சர் மேல தமிழக அரசின் மீது நம்பிக்கை இல்லாதனால தான் முதலீடு வரல. இல்லைன்னா மகாராஷ்டிராக்கு வந்த மாதிரி நமக்கு வந்திருக்கும், தெலுங்கானாக்கு வந்த அளவுக்கு அது வந்திருக்கும். இப்போ வந்த மாநிலம் தெலுங்கானா வந்து பிறந்து சொற்ப வருடங்கள் தான் ஆகுது. அவங்களுக்கு 31,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட், நமக்கு 7,000 கோடி. தமிழ்நாட்டுடைய நிர்வாகம் என்ன, தமிழ்நாட்டினுடைய வளம் என்ன, தமிழ்நாட்டுடைய மனித வளம் என்ன, இயற்கை வளம் என்ன, கனிம வளம் என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற துறைமுகங்கள் என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற சாலை கட்டுமானங்கள் என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற மின் கட்டுமானங்கள் என்ன, புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் உள்ள மனித வளத்தினுடைய திறன் என்ன, ஸ்கில் எவ்வளவு இருக்கு இளைஞர்களுக்கு, இதெல்லாம் இருந்தும் உங்களால 7,000 கோடி தான் கொண்டு வர முடிஞ்சதுன்னா உங்களுடைய பணியில நீங்க தோய்வு அடைஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
எண்ணிக்கை தான் பிரச்சனை, அப்படிதானே?
ஆமா, நீங்க தமிழ்நாட்டுல மனித வளம் தெலுங்கானாவோட நம்ம கம்மியா இருக்கும். மனித வளத்துல தெலுங்கானாவை விட நமக்கு எத்தனை போர்ட் இருக்கு, சீ போர்ட், எத்தனை துறைமுகங்கள் நமக்கு இருக்கு, எத்தனை வந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ஸ் நம்ம வச்சிருக்கோம், எவ்வளவு பாப்புலேஷன் நமக்கு, ஜாகிரபிக்கலி ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் தமிழ்நாட்டுல இருக்கா இல்ல தெலுங்கானால இருக்கா? ஐடி துறையில நம்ம வந்து எல்லாருக்கும் முன்னாடி நம்ம இருந்தோமா இல்லையா? அப்போ உங்களுக்கு ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்கு, நேச்சுரல் ரிசோர்ஸ் இருக்கு, பவர் இருக்குது, எனர்ஜி இருக்குது, ரோட்ஸ் இருக்குது, சீ போர்ட்ஸ் இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் வச்சுக்கிட்டு உங்களால ஈர்க்க முடிஞ்ச தொகை எவ்வளோ? முதலீட்டு தொகை 7,000. ஸோ இது நம்ம தமிழக அரசு சும்மா ஒரு விளம்பரத்துக்காக மு.க. ஸ்டாலின் அவர்களும் TR Balu அவருடைய மகன் அவர்களும் சும்மா ஒரு விளம்பரப்படுத்துறாங்க தவிர
இல்ல, இந்த வருஷத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 3 சம்பவம் நடந்திருக்குல்ல. ஸ்பெயினுக்கு போயிருக்காரு, இப்ப சமீபத்துல போனது உலக முதலீட்டார் மாநாடு, இப்படி நிறைய நடந்திருக்குல்ல.
நடக்கும். முதலீடு நடந்ததான்னு தான் கேள்வி. இவர்கள் டூர் போனதை யாரும் மறுக்கலைங்களே. துபாய் போனதையோ, ஸ்பெயின் போனதோ, ஜப்பான் போனதோ, இல்ல யூஎஸ் போனதையோ நம்ம மறுக்கிறோமா?
ஒரு டூர் போயிட்டாரு.
மறுக்கல. ஆனா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரியலைஸ் ஆயிருக்கான்னு பார்க்கணும்.
இப்ப கொண்டு வந்த உடனே செயல்படுத்தி உடனே இப்ப vinoba bhoopathy கேட்கறான்றதுக்காக எல்லாரும் வேலையை உடனே கொடுத்துட முடியுமா?
அப்போ உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி கண்ணுக்கு கண்ணு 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 நீங்க vinoba boopathy அப்ப சொல்லாதீங்க அந்த விஷயத்த. vinoba boopathy ஒரு வாக்காளர் தான், ரோட்ல இருக்கிற வாக்காளர் மதிக்க மாட்டீங்களா? அப்புறம் vinoba boopathy கேட்கறாங்கன்னு சொல்ல முடியும்னா அப்ப அப்ப ஊடகவாளராக ஏதோ ஒரு பைத்தியக்காரத்தனமா திமுகவை பத்தி ஒரு லிஸ்ட் கொடுத்துன்னு சொன்னா நாங்க வந்து ஒத்துப்போமா?
எல்லாரையும் மதிச்சுதான், அது கேட்கல. அவர் கேட்கறாருன்னு உடனே நம்ம வந்து இத்தனை வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்ல முடியுமா?
சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கணுமா? எந்த வித தரவும் இல்லாம ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, நாங்க ஒத்துக்கணுமா?
ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தம் செயல்படுத்துறதுக்கு காலம் எடுக்கும்ல, காலம் எடுக்கிறதுக்குள்ளே நீ கேள்வி வச்சிருக்கீங்களேன்றேன் நான்.
நான் கேட்கறது என்ன, எனக்கு பதில் சொல்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்கட்டும், மக்களுக்கு பதில் சொல்ல வேணாமா?
கண்டிப்பா சொல்லணும்.
மக்கள் என்ன ஒன்றும் தெரியாதுங்களா? 17 நாள் ஊர் சுத்த போறீங்க, டூர் போறீங்கன்னு நான் சொன்னா மட்டும் உங்களுக்கு வருத்தமா இருக்குது. ஸ்பெயினுக்கு போனாங்கன்னு ஒரு தகவல் சொல்றீங்க, ஜப்பானுக்கு போன ஒரு தகவல் சொல்றீங்க. ஸ்பெயினுக்கு போயிட்டு எவ்வளவு முதலீடுன்னு சொல்லுங்க.
ஸ்பெயினுக்கு வந்து அவங்க 3440 கோடி முதலீடு.
வந்துருச்சா? எங்கெங்க ஸ்பெயின்லேருந்து அந்த இன்ஸ்டிடியூட்ஸ், அந்த இண்டஸ்ட்ரியெலாம் எங்கே இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்க. ஸ்பெயினுக்கு போய் ஒரு வருஷம் ஆச்சா? எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க? இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா தமிழ்நாட்டை தான் பண்ணிருக்கணும். திருநெல்வேலியோ, மதுரையிலையோ, கோயம்புத்தூர்லையோ, ஈரோட்லையோ, திருப்பூர்லையோ, இல்லை சென்னையிலையோ, இல்லை சிதம்பரத்துலையோ, இல்லை ஏதோ ஒரு ஊரில், தஞ்சாவூர்லையோ, மதுரையிலையோ பண்ணிருக்கணும். எங்கே பண்ணிருக்காங்க? என்ன பண்ணிருக்காங்க? எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க? இல்லை அந்த பணிகள் எந்த நிலைமையில இருக்கு சொல்லணுமா இல்லையா? சொன்னாங்களா? சொல்றாங்களா? இந்த இளைஞர்கள் கேட்கக்கூடாதா?
இல்லை, இன்னும் சொல்லலை, தாராளமாக கேட்கலாம்.
கேட்கலாம்ல.
என்ன கேள்வினா, அவங்க முதலீடு கொண்டு வந்து அதுக்கான வேலை, அதோடைய வேலையே பெரிய ப்ராசஸ் இல்லைன்னு கேட்குறேன் நான்.
சரி, நீங்க பெரிய ப்ராசஸ் எப்படி இப்போ அங்கே மட்டும் 31 லட்சம் வருது, 3.5 லட்சம் வருது, 5 லட்சம் கோடி வருது, இங்கே மட்டும் 7000 வருது. ஏன் வருது? ஹைலி பாப்புலேட், டென்ஸ்லி பாப்புலேட்டட் மும்பைக்கு வருது இன்வெஸ்ட்மெண்ட். ஓரளவு பெட்டராக இருக்கிற கோயம்புத்தூருக்கோ மதுரைக்கோ தமிழ்நாடுக்கோ ஏன் வரல? மகாராஷ்டிரா விட ஹியூமன் ரிசோர்ஸ் நமக்கு பலமா இருக்கிற கட்டமைப்புகள் இருக்கு, ஏன் இங்க வரல? ஏன் எல்லாம் பெங்களூருக்கே போகுது? ஏன் இங்க சென்னைக்கு வர முடியல? ஏன் மதுரையும் கோயம்புத்தூர்? உங்களுக்கு தமிழ்நாட்டுலனா இந்த சென்னையை சுத்தி 4-5 மாவட்டம் மட்டும்தானா? சேலமோ கோயம்புத்தூரும் சென்னை மட்டும்தான் தமிழ்நாடா? ராமநாதபுரமோ சிவகங்கையோ மதுரையோ கோவில்பட்டியோ இதெல்லாம் உங்களுக்கு தமிழ்நாடாவே தெரியலையா? தமிழ்நாட்டுடைய மொத்த ஜிடிபியில 50% ஜிடிபி இரண்டே இரண்டு மாவட்டங்கள்ல இருந்து வருது. மீதி 36 மாவட்டங்கள் சேர்ந்தா மீதி இருக்கிற அப்ப வந்து டிஸ்பாரிட்டி தெரியுதா உங்களுக்கு?
இந்த மாதிரி சிக்கல்களும் இல்லை.
அப்புறம் சிக்கல்கள் இல்லை, இதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும். எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் வருவாங்க? இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி வருவாங்க? அவங்க ஒண்ணு உங்களோட கவர்னன்ஸ் நம்பணும். ஊழல் இல்லாத ஒரு நிர்வாகம் இருக்கான்னு அவங்க நம்பணும். நீங்க ஒரு நிலம், ஒரு லேண்ட் பேங்க் இவங்க வச்சிருக்காங்களா? எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் போயிட்டு லேண்ட் பேங்க் வச்சிருக்காங்களான்னு கேளுங்க. அந்த லேண்டுக்கு ப்ராப்பரான எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் கொடுக்குறாங்களா கேளுங்க. கேளுங்க, நீங்க போய் கேளுங்க, எப்படி வருவான் இண்டஸ்ட்ரி? நீங்களே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க 5000 கோடி, எதை பாப்பீங்க முதல்ல? அங்க லேண்ட் இருக்கா? அஃபோர்டபுள் பிரைஸ்ல லேண்ட் இருக்கா? அஃபோர்டபுளா எலக்ட்ரிசிட்டி இருக்கா? அஃபோர்டபுளா ரோட் கனெக்ஷன் இருக்கா? போர்ட்டுக்கும் ரோடுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கா? ஏர்போர்ட்டுக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் கனெக்டிவிட்டி இருக்கா? நியர்பைல உங்களுக்கு வந்து சீப் லேபர் கிடைப்பாங்களா? சஸ்டைன்டா அந்த இண்டஸ்ட்ரி ஒரு 50 இயர்ஸ் போகுமா? இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்களா? இந்த கவர்மெண்ட்ல இருந்து உங்களால ஒரு லேண்ட் பீஸ் ஆஃப் லேண்ட் பேங்க்ல இருந்து எடுத்து எந்த ஊழலும் இல்லாம உங்களால ஒரு எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன், ஒரு ரோட் கனெக்ஷன், ஒரு வாட்டர் கனெக்ஷன், ஒரு லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட முடியுமா உங்களால? நான் பேசணும்னா இன்னும் நிறைய பேசலாம்.
இந்த மாதிரி சிக்கல் இருக்க போய் தான் கிட்டத்தட்ட ஒரு 27 கம்பெனி வந்து இன்னைக்கு வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்களா?
அதை தான் நான் சொல்றேன். ஏன் மகாராஷ்டிராக்காக 3.5 லட்சம் கோடி போக முடியுது? மகாராஷ்டிராவை விட தமிழ்நாட்டில் எந்த வளம் இல்லை. அங்க நிர்வாகம் நல்லா இருக்கு, இங்க உங்களுக்கு நிர்வாகம் நல்லா இருக்கு. அங்க மகாராஷ்டிரா மக்களுக்கு, மராத்தா மக்களுக்கு நியாயமாக நேர்மையாக ஒரு அரசு இருக்கிறது. இங்க உங்களுக்கு தமிழக மக்களுக்கு ஒரு நியாயமான நேர்மையான ஒரு அரசு இல்லை. நீங்க அதை தான் பார்க்கணுமே தவிர திருப்பி திருப்பி இந்த சிக்கல் இந்த சிக்கல். மகாராஷ்டிரா விட நமக்கு நிறைய சிக்கல் இருக்கா? மகாராஷ்டிரால குஜராத்திஸ்க்கும் மராத்தாஸ்க்கும் கன்னடிகாஸ்க்கும் அங்க பிரச்சனை இருக்குது. 3 இடத்துலயும் விதர்பான ஒரு ஏரியா இருக்குது, பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனை தமிழ்நாட்டில் எங்க இருக்கா? இவர்கள் வந்து கவர்னன்ஸ்ல கோட்டை விடுறதும், இவங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல கோட்டை விடுறதும், இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து அட்ராக்ட் பண்றதுக்கு தேவையான விஷயம் செய்யாததுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
இந்த விவகாரத்திலையும் தமிழக அரசு ஒரு சுணக்கமாக தான் இருந்திருக்கிறாங்க, அப்படிதானே?
அதனால தான் மருத்துவர் ஐயா சொல்றாங்க, இது ஒரு ஏமாற்று வேலை, தமிழக அரசின் மிகப்பெரிய தோல்வி, மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தோல்வி அப்படின்னு. ஏன் தோல்வின்னு சொல்றோம்னா, 17 நாட்கள் சுற்றுப்பயணம் செய்து 18 நிறுவனங்களை சந்தித்து நீங்கள் பெற்றது ஒரு சொற்ப 7000 கோடி. 7 நாளில் 31,500 கோடியை பெற்றவர் ரேவந்த் ரெட்டி அவர். ஒரு 2 நாள் தேவோஸ் ப்ரோக்ராம் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல போயிட்டு ஷிண்டே அவர்கள் 3.5 லட்சம் கோடி வாங்கிட்டு வந்திருக்காரு. 5 நாள் சென்று கார்கே அவர் கர்நாடகாவில் இருக்கிறவங்க 21,000 கோடி வாங்கி. நீங்க சிஎம் போல அங்க கர்நாடகால, நீங்க ஆனா சிஎம்ஏ போறேன் கிளம்பி.
சரி, பல்வேறு கேள்விகளை வச்சிருக்கீங்க, சில அறிவுரைகளும் கொடுத்துருக்கீங்க. அப்படியே கொண்டு போய் மக்கள் டீம் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி.
நன்றி.